அஸ்ஸலாமு மக்களே, நம்ம தாஜ் மொபைலில் Vivo V sixty E mobile வந்திருக்கு பாருங்கள். Eight G B RAM, eight plus eight sixteen G B RAM வரும். டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ரோம் வரும். சூப்பர் அமோலெட் டிஸ்பிளே. மொபைல் ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கும். ஒன் மந்த் தான் யூஸு. உங்களுக்கு லெவன் மந்த்து வாரண்டியோடு இருக்குது. Bill, box, charge, full kit எல்லாமே இருக்குது. உங்களுக்கு ரொம்ப புது மொபைல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. ரொம்ப ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்குது. எந்த கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி குவாலிட்டியான வீடியோ உங்கள் பேஜுக்கு வரும். உங்களுக்கு கேமரா காட்டுறேன் பாருங்கள். கேமரா கிளாரிட்டி பாருங்கள். உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் எம்பி கொடுத்துருக்குறாங்க. செம்ம கிளாரிட்டியாக இருக்குது. பேக் கேமரா, செல்ஃபி உங்களுக்கு ஃபிஃப்டி எம்பி கேமரா கொடுத்துருக்காங்க. ஆறாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்ரி பேக்கப். சார்ஜ் செம்மையாக நிற்கும். அதே மாதிரி நைன்ட்டி வாட் சார்ஜு. உங்களுக்கு ஆஃப் அன் ஹவரில் ஃபுல் சார்ஜர் ஆயிரும். நம்ம தாஜ் மொபைலில் இதுக்கு கோட் பண்ணுற price twenty four thousand five hundred fixed price. New mobile உங்களுக்கு தேர்ட்டி டூ தௌசண்ட் வரும். செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்கள் சேவ் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு கொரியர் ஸ்பெஷல் ஸ்பெசிலிட்டியும் இருக்குது. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே புக் பண்ணாலும் ஒரே நாளில் வந்துடும். மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you for வாட்சிங்.